ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் 2வது அதிகாரம் 1வது வசனம். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். யார்? சீஷர்கள் எல்லாரும். சீஷர்களோடு கூட அவருடைய தாய் இன்னும் மற்ற ஸ்திரீகளும் வந்திருந்ததை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட நாம் ஓரிடத்தில் கூடுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஓய்வு நாளை கூட பரிசுத்தமாய் அனுசரிக்க முடியாத காரியங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறோம். என்னால் இந்த நாளிலே சபைக்கு வர முடியாது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிக்க முடியாது, நான் ஆன்லைன்லேயே என்ன செய்து கொள்ளுகிறேன், நான் தேவனை ஆராதித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி நிறைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். இன்னும் அநேக நமக்கென்று நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய நேரத்திற்கென்று தேவனை ஆராதிக்கிற காரியங்களையும் மற்ற எல்லா ஜெபத்திற்கான காரியங்களை மாற்றிக்கொள்ளுகிறோம். தேவ ஜனமே, அப்படியல்ல, ஒருமனப்பட்டு ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே அவர்கள் ஓரிடத்தில் கூடி வந்த பொழுதுதான் அந்த இடம் அசைந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த இடம் அசைந்தது, ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி அவர்களை அபிஷேகித்ததை நாம் பார்க்கிறோம் அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்திலே. இன்றைக்கும் தேவ ஜனமே, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வருகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மை நாம் ஆராதிக்க வருவோமா, என் பிள்ளைகள் ஒருமனமாய் இருக்க மாட்டார்களா என்று சொல்லி இன்றைக்கு அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாமோ என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? என்னுடைய வேலை, என்னுடைய கால சூழ்நிலை, என்னுடைய உடல் சூழ்நிலை என்று சொல்லி அநேக சாக்கு போக்குகளை சொல்லி தேவ சமூகத்தை விலக்கி வைக்கிறவர்களாய் இருக்கிறோம். தனிப்பட்டு நம்முடைய அறையிலே ஜெபிக்கிற தனி ஜெபம் மாத்திரம் அல்ல, ஒன்றாக கூடி நம்முடைய ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து நாம் ஐக்கியப்பட்டு ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, கூடி இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இதோ இந்த நவீன கால உலகத்திலே இதோ நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இந்த காலத்திற்கேற்ப தன்னுடைய சுவிசேஷத்தை மாற்றிக்கொள்ளுகிறதில்லை, ஒழுங்குகளை மாற்றிக்கொள்ளுகிறதில்லை. இந்த நவீன காலத்தை தான் நாம் கர்த்தருக்கேற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும் தேவ ஜனமே. எனவே கர்த்தருடைய ஆராதனையை, கர்த்தருடைய சமூகத்தை ஒருமனமாய் ஓரிடத்தில் கூடி வருகிறதை தவிர்க்காதிருங்கள். கர்த்தருடைய நாளை அசட்டை பண்ணாதிருங்கள். ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே அவர்கள் ஓரிடத்தில் ஒருமனமாய் கூடி வந்து ஜெபத்திலும் அப்பம் பிட்குதலிலும் வேண்டுதலிலும் அவர்கள் தரித்திருந்ததினால்தான் அநேகர் விடுதலை அடைய முடிந்தது, அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்ய முடிந்தது. எனவே தேவ ஜனமே, ஒருமனப்பட்டு தேவனுடைய ஆலயத்திற்கு வாருங்கள், கூடியிருங்கள், தேவ சமூகத்திலே நிலைத்திருங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஒருமனப்பட்டு நாங்கள் ஓரிடத்தில் அப்பா ஸ்தோத்திரம் கூடி வர, உங்க தேவ சமூகத்துக்கு கூடி வர, சாக்கு போக்குகளை சொல்லாதபடி ஆதி அப்போஸ்தலர் நடந்தது போல, ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் நடந்தது போல எங்கள் வாழ்க்கையிலே மாத்திரமல்ல பிறருடைய வாழ்க்கையில அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்திற்கு கூடி வர எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.